இணைக்கிற ஒரு மிகப்பெரிய பாலமாக தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் தொடர்ந்து செயலாற்றி வருகிறது. அதனுடைய நிகழ்வாக இன்றைக்கு ஆளுக்கொரு புத்தகம் என்ற ஒரு அருமையான நிகழ்வை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்வின் மூலமாக பல்வேறு எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், அறிஞர்கள் அத்துணை பேரையும் உங்களோடு இணைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த நிகழ்வின் துவக்கமாக வழக்கம் போல் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் இந்த நிகழ்வை துவக்கி வைத்து ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சிந்தனைகளோடு, அதாவது ரொம்ப சுருக்கமாக பல விஷயங்களை சொல்வதில் வல்லவராக இருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் டாக்டர் தினகரன் அவர்களை அன்போடு இந்த நிகழ்வை துவக்கி வைத்து தலைமையை ஏற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தினகரன் சார் வாங்க.
அனைவருக்கும் அறிவியல் வணக்கம். இன்னைக்கு தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. குதிக்கும் சொற்கள் அப்படின்னு சொல்லி தோழர் நீலா பேசுறாங்க. எனக்கு குதிக்கும் சொற்கள்னு ஒண்ணு ஒரு அது குறைபாடு தான் ஞாபகத்துக்கு வருது. என்ன குறைபாடுனா டிஸ்லெக்சியா அப்படின்னு ஒரு குறைபாடு. அந்த ஒரு படம் நீங்க தாரே ஜமீன் பர்னு ஒரு படம் அமீர் கான் டைரக்ட் பண்ணது ஒரு படம் இருக்கும். ஒரு சின்ன பையன் இருக்கான். அவனுக்கு வந்து வாசிக்கிறதுல பிரச்சனை. அதாவது எப்படி வந்து வார்த்தையை உச்சரிக்கணும், வார்த்தைகள் வரிசையா இருக்கா, அதெல்லாம் என்னால பண்ண முடியாது. என்னன்னு சொல்ல போனா அந்த மாதிரி குறைபாடு உள்ள பசங்களுக்கு அந்த அவனோட பேரை கூட வாசிக்க முடியாது. அதாவது என்ன சொல்றோம், எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது அவனுடைய அவன் பேரு தான், ஆனா அவன் பேரை கூட அவனால ரெக்கக்னைஸ் பண்ண முடியாத ஒரு இதா இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு டிஸ்லெக்சியா குறைபாடு உள்ளவர். அமிதாப் பச்சனோட பையன் அபிஷேக் பச்சன் வந்து டிஸ்லெக்சியா குறைபாடு உள்ளவர். இப்ப அமெரிக்கா தரவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 17% குழந்தைகள் வந்து டிஸ்லெக்சியா குறைபாடோட இருக்காங்கன்னு. இது வந்து இதுக்கும் அறிவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, இன்டலெக்டுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவங்களுக்கு வாசிக்கிறதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் இருக்கும். அப்போ அதை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்றாங்க? நான் ரொம்ப வருத்தப்படுற விஷயம் என்னன்னா, பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு டிஸ்லெக்சியா குறைபாடு பத்தி தெரியறதே இல்லை. நீங்க இணையத்துல போய் டிஸ்லெக்சியா குறைபாடு பத்தி பாத்தீங்கன்னா அவ்வளவு இது இருக்கும். அதை எப்படி ட்ரைனிங் கொடுக்கறது, பெருசாலாம் நீங்க மெனக்கெட வேணாம், ரொம்ப எளிமையா வந்து அதை கடத்திடலாம். இல்லைன்னா என்ன நடக்கும்னா அவன் அடல்ட் ஸ்டேஜ் வரும்போது அவனுக்கு ரீடிங் ரைட்டிங் எதுவுமே அவனுக்கு இது பண்ணாது, அதுக்கப்புறம் ஆன்டி சோசியல் எலிமெண்டா மாறிடுவான் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த குதிக்கும் சொற்கள் தான் அது. அவன் கேட்பான், அந்த அமீர்கான் வந்து அந்த படத்தை அந்த பையனை கேட்பான், ஏன்டா அவனுக்கு வாசிக்கிறதுல அவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு லெட்டர்லாம் டான்ஸ் ஆடுதுன்னா அப்படின்னு சொல்லுவான் அந்த பையன். அப்பதான் ஒரு நல்ல டீச்சர் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணா, நீங்க எல்லாருமே அந்த குழந்தைகள் பார்க்க வேண்டிய படம் வந்து தாரே ஜமீன் பர். எனக்கு தெரிஞ்சு நான் எந்த படத்துக்கும் அழுதது இல்லை, இந்த தாரே ஜமீன் பருக்கு அவ்வளவு வந்து கண்ணீர் கலங்கிரும். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட சின்ன வயசுல அந்த பையன் எடுத்த அவமானங்கள் எல்லாம் நானும் சந்திச்சிருக்கேன்றதால அந்த படம் எனக்கு நெருங்கிய படமா இருக்கு. அப்போ இந்த மாதிரியான குறைபாடை எந்த பேரண்ட்ஸுமே ரியலைஸ் பண்றது இல்லை எனக்கு தெரிஞ்சிருந்து. ஆனா இப்ப அமெரிக்கால வந்து 10ல இருந்து 17% பசங்க வந்து டிஸ்லெக்சியா குறைபாடு இருக்காங்கன்னு. அப்ப எத்தனை பேருக்கு நாம டிஸ்லெக்சியா குறைபாடை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஆசிரியர்களுக்கு இருக்கு? அது எப்படி வாசிப்புல போய் ரிஃப்ளெக்ட் ஆகுது? வாசிப்புல ரிஃப்ளெக்ட் ஆகுறது மட்டும் இல்ல, அவன் வந்து இன்டெலிஜென்ட் தான், அதுல வந்து எந்த மாற்று. அதுக்கு தான் நான் தாமஸ் ஆல்வா எடிசனை பத்தி சொன்னேன். தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அவன் பையனுக்கு நடத்த முடியாது அவ்வளவு மடையன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு லெட்டர் கடிதம் எழுதுனதா, அது கரெக்டா வெர்பாட்டிமா இல்லாட்டினாலும் அவங்க இது பண்ண அந்த அம்மா வந்து அதை சொல்லாம உனக்கு நடத்துற அளவுக்கு வாத்தியாருக்கு திறமை இல்லையான்னு சொல்லிட்டு அந்த அம்மா நடத்துனதா வந்து சின்ன சின்ன கதைகள்லாம் படிச்சிருப்போம். அத மாதிரியான வாசிப்பை குழந்தைகளுக்கு இது பண்றது, வாசிக்கிறானா அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா எல்கேஜி யூகேஜிலே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றாங்க. ஏன்னா அவனுக்கு அந்த என்ன சொல்லுவோம்னா அந்த எழுத்துக்கள் உள்ள அந்த வளைவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது கூட அவனுக்கு புரியாது. நீங்க பாத்திருப்பீங்க, எழுதும் போது 3 இந்த பக்கம் எழுதுறதுக்கு பதிலா அந்த பக்கம் எழுதுவாங்க. சோ எப்படி வளைக்கணும் அது கூட தெரியாது, அதை ஈஸியா கண்டுபிடிச்சலாம். ஆனா பர்சன்டேஜ் ஆஃப் அந்த ப்ராப்ளம் இருக்கு பாத்தீங்களா, அது மாறுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபாடு. இப்ப 3 வந்து இப்படி எழுதுறது இப்படி எழுதுவாங்க. சோ சமயத்துல என் பொண்ணு கூட அந்த மாதிரி எழுதும். ஆனா அதுக்கு டிஸ்லெக்சியா குறைபாடுலாம் கிடையாது. அப்போ இதெல்லாம் நம்ம எப்படி நோட் பண்றோம், அந்த குழந்தை எப்படி எழுதுது, அந்த எழுத்தை எப்படி வாசிக்கிறதுக்கு உள்வாங்குது அப்படின்ற பிரச்சனையெல்லாம் நாம வந்து ஆசிரியர்கள் ரொம்ப தீவிரமா இது பண்ணணும். ஏன்னா வாசிப்பை நேசிக்கிறதுக்கு வாசிக்கிறதுக்கு பழகணும்ல. எப்படி வாசிக்கிறது, அந்த மூளை வந்து நம்மளுடைய எழுத்துக்களை எப்படி கோர்வையா இருக்கு. அதுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்திருக்கும், this is அதாவது ஒரு பெரிய ஒரு பேராகிராஃபே எழுதிருக்கும். இந்த பேராகிராஃபை நீங்க படிச்சிட்டீங்கன்னா அது கரெக்டான வார்த்தை, கரெக்டான எழுத்துக்களா இருக்காது, அங்கங்க மாறி இருக்கும். அதை கண்டினியூஸா நம்மளால வாசிக்க முடியும். நம்ம பிரெயின் வந்து எப்படி பெர்சீவ் பண்ணுது, அந்த எழுத்துக்களை எப்படி வந்து பெர்சீவ் பண்ணுதுன்றதுன்னா அந்த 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 ட்ரைனிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இந்த ட்ரைனிங் வந்து குழந்தைகளுக்கு பள்ளியில கிடைக்குதா அப்படின்னு தெரியல. குழந்தைகள் வந்து இதெல்லாம் வாசிக்கிறாங்களா, பாட புத்தகத்தை தாண்டி இதெல்லாம் வாசிக்கிறாங்களான்ற நிறைய சிக்கல் இருக்கிறது. இதெல்லாம் கொண்டு போகணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த உறக்க வாசித்தல்ன்றது ரொம்ப கிளாஸ்ல இருக்குது. அப்போ இங்க ஒரு தனியான குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு வார்த்தைகள் வந்து குதிக்குது. அந்த குதிக்கிறத அதை டான்சிங், அந்த லெட்டர்ஸ் ஆர் டான்சிங் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதெல்லாம் எப்படி இது பண்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அவனுக்கு எப்படி வாசிக்க பழக்கி கொடுக்கறது அப்படின்றதுலாம் ஒரு பெரிய டாஸ்க். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட அந்த தரவுகள் இல்லை. அமெரிக்கா தரவுகள்லாம் என்ன சொல்றதுன்னா கிட்டத்தட்ட 17% வந்து இருக்காங்க. இதெல்லாம் ரெக்டிஃபையபிள், அதெல்லாம் மாத்திக்கலாம். அவன் வந்து இடியட்லாம் கிடையாது. அது இன்டெலெக்சுவல் இதுல வந்து எபிலிட்டியில எந்த குறைபாடும் இல்லை. ஆனா வாசிக்கிறதுல மட்டும்தான் அவனுக்கு குறைபாடு இருக்குன்றாங்க. அதை நாம இங்க இந்தியால ஆசிரியர்கள் அல்லது சொல்லிக் கொடுக்கும் யாரா இருந்தாலும் சரி, துளிரில குழந்தையா கூட இருக்கலாம், அதை ஐடென்டிஃபை பண்ணி அவனுக்கு வாசிக்க கொடுக்கணும். ஏன்னா குதிக்கும் சொற்கள் ஒண்ணு எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. தோழர் நீலா வேற மாதிரி பேசுவாங்க. இந்த நம்ம அறிவியல் இயக்கம்னால அந்த அறிவியல் சார்ந்து கொஞ்சம் பேசினேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி தினகரன் சார். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விஷயங்கள் குறுகிய நேரத்தில் ஒரு பெரிய தகவலை நம்ம மத்தியில வைத்து எடுத்துச் செல்கிறார்கள் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள். தொடர்ந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளரும் ஒரு கிராமத்தில் இருந்து இன்றைக்கு ஒரு பெரிய மாநில பொதுச் செயலாளர் துவங்கி இன்றைக்கு ஒரு புத்தகத்தை உருவாக்கி, அதுவும் குழந்தைகளுக்கான நிறைய புத்தகங்களை உருவாக்கி மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் கவிஞராகவும் படைப்பாளியாகவும் இன்னும் சொல்ல போனா ஒரு நாடக ஆசிரியராகவும் எளிய அறிவியல் பரிசோதனைகள் தான் குழந்தைகளை மிகவும் நேசிக்கக்கூடியவர், குழந்தைகளோடு பழகக்கூடியவர். இவை அனைத்திற்கும் சொந்தக்காரர் பாலகிருஷ்ணன். பாலா என்று எங்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற நண்பர் பாலா அவர்கள் இன்றைய கருத்தாளராக இருக்கக்கூடிய திருமிகு நீலா அவர்களை அறிமுகப்படுத்தி நம் முன்னே பேச இருக்கிறார்கள். பாலா வாங்க.
நன்றி மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு. நான் அறிமுகப்படுத்த நான் வந்திருக்கேன், என்னை அறிமுகப்படுத்தினார். நன்றி. தலைவர் உள்ளிட்ட இந்த அரங்கத்திற்கு நன்றி. இந்த ஆளுக்கு ஒரு புத்தகம் என்கிற திட்டம் மிக சிறப்பாக இன்னைக்கு மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கு. 150 ரூபா புத்தகத்தை 100 ரூபாய்க்கு எல்லா வீடுகள்லையும் இந்த செய்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் மீண்டும் ஒரு அறிவொளி இயக்கத்தை துவங்கியது போன்ற ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இன்று இருக்கிறது. அதனுடைய சிறப்பு கருத்தரங்கமாக ஒவ்வொரு நாளும் ஒரு தமிழ்நாட்டில் மிக பிரபலமான எழுத்தாளர்களும் கருத்தாளர்களும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இன்றைக்கு பொறுத்தளவுல பேச வரக்கூடிய கருத்தாளர் நம்முடைய கவிஞர் மதிப்பிற்குரிய ஆர் நீலா அவர்கள். கவிஞர் ஆர் நீலா அவர்களை பொறுத்தளவுல அவங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சேர்ந்தவங்க. கவிஞர். அவங்களுடைய நம்ம வந்து அவங்கள அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்க அறிவொளி நீலா என்று இந்த பகுதியில் அறியப்பட்டவங்க.
91 முதல் 95 வரை இந்த பகுதிகளில் புதுக்கோட்டை மாவட்டத்துல நடைபெற்ற அறிவொளி இயக்கத்தினுடைய முன்னோடி கள செயல்பாட்டாளர்.
வெளிப்பட்ட ஜென்மமே.
ஒரு வகுப்பு சின்ன கற்போருக்கு ஒரு ஆனா அவனா சொல்லி கொடுத்ததிலிருந்து முக்கியமான பங்களிப்பை செய்தவங்க. அறிவொளி இயக்கம் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் என்று சொல்லலாம். அவங்க வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்துல மாவட்ட அளவுல பணியாற்றிருக்கிறாங்க. தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய மாநில செயலாளராக வந்து பணியாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இங்க நம்ம பெருமையோடு அறிமுகம் செய்து அறிமுகத்துல நான் சொல்ல விரும்புறேன். அதே போன்று தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் நடத்தக்கூடிய சமம் பெண்கள் அமைப்புல மிக தொடர்ச்சியாக பல்வேறு பொறுப்புகள்ல இருந்து அவங்க பணியாற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு அவங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் மாநில முன்னணி தலைவர்கள்ல மிக முக்கியமான ஒரு தலைவராக அவங்க இருந்து தமிழ்நாடு முழுக்க கலை இலக்கிய பணிகளிலும் பெண்களுக்காகவும் தொடர்ந்து பேசி வராங்க, எழுதி வராங்க, பல்வேறு கட்டுரைகளையும் பதிவு செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கவிஞர், எழுத்தாளர். ஒரு 4 புத்தகங்கள் வந்து எழுதிக்கிறாங்க. 4 புத்தகங்கள்ல மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கற்றது சிறைச்சாலையில இருக்கக்கூடிய கைதிகளுக்கு அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க காவல்துறையோடு இணைந்து தொடர்ச்சியாக சிறைக்கு சென்று, துணிச்சலாக சிறைக்கு சென்று ஒவ்வொருவருடனும் நம்முடைய அறிவொளி அனுபவங்களோடு அந்த கைதிகளை கற்போராக கருதி அவர்களிடம் பல விஷயங்களை கற்று அவர்களுக்கும் ஒரு எழுத்தறிவை போதித்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வித்திட்ட அவர்தான் வந்து கவிஞர் மதிப்பிற்குரிய நீலா அவர்கள். அது ஒரு மிக முக்கியமான பணி. அதே போன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் வந்து பொட்டல் பிரசவம் என்று இங்கே நடந்து கொண்டிருந்தது. இன்னும் கூட ஒரு சில கிராமங்களில் சில மக்களை வந்து அதை பின்பற்றி இருக்காங்க. குறிப்பாக ஆவுடையார் கோவில் பக்கத்துல ஒக்கூருங்கிற கிராமத்துல நடந்த பொட்டல் பிரசவத்தை இவர்கள் வந்து நேரடியாக களத்திற்கு சென்று அதை பார்த்து தமிழ்நாட்டுல ஒரு பெண்களுக்காகவே வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பத்திரிகை மகளிர் சிந்தனை. அந்த மகளிர் சிந்தனையில எழுதுறாங்க. அதன் மூலமாக அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்க்க ஆனந்த விகடன், குமுதம் போன்ற பத்திரிகைகள்ல எழுதுறாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அந்த பகுதிகளில் கிராமங்கள்ல கொண்டு வந்ததுல பெருமை இவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி விராலி மலை பகுதிகளில் தேவதாசி முறையை பற்றி தொடர்ந்து ஆய்வு செய்து அதை மக்களுக்கு, அரசாங்கத்துக்கு அவங்க எடுத்துட்டு சென்றதுல ஒரு முக்கியமான முன்னணி செயல்பாட்டாளர் வந்து மதிப்பிற்குரிய கவிஞர். பொதுவா வந்து என்ன சொன்னா அவங்க எழுத்து மட்டும் இல்ல, கொஞ்சம் செயல்பாடு பார்த்து எழுதுறது, உடனடியான என்ன சொல்றதுன்னா எதிர்வினைகள் ஆற்றுவது அது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னையில வந்து என்னன்னா அன்னைக்கு மாடி தோட்டம், அதே போன்று பல்வேறு வகையான மாற்று உணவு திட்டங்கள்ல சார்ந்து பல்வேறு விஷயங்கள்ல அவங்க பிரச்சாரம் செய்துட்டு இருக்காங்க, ஆலோசகரா இருக்காங்க. தமிழ் மொழியில ஒரு எழுத்துக்கள் சம்பந்தமான பல்வேறு செய்து கொண்டு வருகிறாங்க. அவர்கள் வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் என்று நாம் சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம். அதனால இந்த உரை மிக சுருக்கமாகவும் நல்ல அழகாகவும் அவர்கள் நிச்சயமாக பேசுவாங்க. அவங்க பேச்சும் வந்து அந்த மாதிரி தான் எளிமையாகவும் மென்மையாக இருக்கும். அதே மாதிரி ஆணித்தரமான கருத்துக்களையும் முன்வைக்கக்கூடிய கவிஞர், ஒரு நல்ல கருத்தாளர், கள போராளி என்பதை உங்களோடு அறிமுகம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு அறிவியல் வெளியிடுபவர்களுக்கும் அறிவியல் இயக்கத்தினுடைய மாநில நிர்வாக குழுவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நண்பர்களே, சிறப்பு விருந்தினர் பேசுவதற்கு முன்பாக நாளையும் இந்த நிகழ்வு தொடரும். நாளையும் சிறந்த கருத்தாளர்களும் பேச்சாளர்களும் உங்களை சந்திக்க இருக்கிறார்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நிறைய நண்பர்களோடு நாளை இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உங்களை தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் அன்போடு அழைக்கிறது. இப்பொழுது அறிமுகப்படுத்திய எழுத்தாளரும் கவிஞரும் சிறந்த கள போராளியுமாக இருக்கக்கூடிய திருமதி நீலா அவர்கள் உங்கள் மத்தியில் பேச வருவார்கள். நீலா மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர்களே, கேக்குதா?
தெளிவா கேட்குதுங்க தோழர்.
கேக்குது.
அனைத்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வாய்ப்புக்காக அறிவியல் இயக்க நண்பர்
சொல்லுங்க பாஷா. மேடம், உங்க போன்ல அட்மிட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
அட்மிட் ஆயிடுச்சு, அட்மிட் ஆயிடுச்சு.
கேக்குதா இப்ப?
தொடரலாம், தொடரலாம்.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை தந்தமைக்காக அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்கி என்னை மிகச் சிறப்பாக பாலா அறிமுகப்படுத்தினாரு. அதை விட இந்த தலைப்பு பத்தி இந்த துவக்கத்துல நண்பர் வந்து மிக அருமையான ஒரு தகவலோட அதை பகிர்ந்துக்கிட்டாரு. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு முன்னதாக முகிலுடைய ஒரு பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. நம்ம அறிவியல் இயக்க நண்பர்கள் எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு பாடல். அந்த பாடலில் 4 வரியோடு இந்த அமர்வை துவக்கலாம் என்று நினைக்கிறேன். புத்தகத்தின் பெருமையை சொல்லக்கூடிய அந்த பாடல்.
காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே. 4 வரி மட்டும். சின்னஞ்சிறிய கருந்தீவில் நாம் தன்னந்தனி, சின்னஞ்சிறிய தன்னந்தனியே இருந்தாலும் ஒரு புத்தகம் நம் கையில் கிடைத்தால், ஒரு புத்தகம் நம் கையில் கிடைத்தால் நம் தனிமையும் தவிப்பும் தானாக மறையும், தனிமையும் தவிப்பும் தானாக மறையும். இந்த பாடலை ஒரு 25 வருடமாகவும் இல்ல தனியாகவும் பாடி பாடி மகிழ்ந்த தருணங்கள் வந்து இப்ப ஞாபகத்துக்கு வருது. இத முகில் வந்து எப்படி எழுதினாரோ தெரியல, ஆனா புத்தக பிரியர்கள், புத்தக காதலர்கள் அத்தனை பேருடைய நெஞ்சிலையும் பச்சக்குன்னு ஒட்டிக்கிட்ட ஒரு பாடல் இது. அதாவது எந்த இடத்துலையும் நம்ம கூட ஒரு ஜன சமுத்திரமே இருக்கிறது மாதிரியான ஒரு உணர்வை தரக்கூடியது புத்தகங்கள். புத்தகங்களை பத்தி நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. தொடர்ந்தா தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் வகுப்புகள்ல அதை வந்து நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க. அந்த விஷயம் கூட நான் போகல. பொதுவாக எனக்கும் புத்தகத்துக்குமான உறவுகளை பற்றி பேசுறது இந்த இடத்துல பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு முன்னதாக பறக்கும் சொற்கள் அப்படின்னு நான் ஏன் இதுக்கு தலைப்பு வச்சேன் அப்படின்னா, இந்த வார்த்தை வந்து ஒரு ஜப்பான்ல ஒரு சீன துறவி சொன்னது. ஜப்பான்ல இல்ல, சீனாவுல ஒரு ஜப்பான் துறவி சொன்னது. ஏன் அதை இப்ப சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு உலக அதிசயங்கள், அதே மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள், அப்படியே உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அதிநவீன பாரம்பரியமிக்க சரித்திர சின்னங்கள் எல்லாமே உழைப்பாளிகளுடைய ரத்தத்தையும் வியர்வையும் உறிஞ்சிதான் வடிவமைச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு சீன பெருஞ்சு வந்து கணக்குல எடுத்துக்கணும். இந்த சீன பெருஞ்சுவர்ல அடிப்படையாக இருக்கக்கூடிய அனைத்தும் என்ன அப்படின்னா புத்தகங்கள். எப்படி அது புத்தகங்கள்னா, புத்தகங்கள் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி, அதாவது காகிதங்கள் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி களிமண்ணை வந்து செங்கல் மாதிரி அப்படியே சதுரம் சதுரமா கட் பண்ணி அதுல வந்து எழுத்துக்களை பதிக்கிற முறை தான் இருந்திருக்கு. களிமண் எழுத்துக்கள் தான் இருந்திருக்கு. காலப்போக்குல ஒரு ஒரு இனத்தோடைய ஒரு நாட்டோடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை அழிக்கணும் அப்படின்னா அங்க உள்ள புத்தகங்களை அழிக்கிறதுங்கிறது போர் முறைகள்ல ஒன்னா இருந்திருக்கு. ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த சீன பாரம்பரியத்துல இருக்கக்கூடிய அற்புதமான தகவல்கள் அடங்கிய புத்தகங்களை, களிமண் புத்தகங்களை அந்த சீன பெருஞ்சுவர் கட்டுறதுக்கு அடித்தளமா பயன்படுத்தியிருக்காங்க. இதுல இருந்துதான் அந்த சீன பெருஞ்சுவர் பிரம்மாண்டமா உருவாகுது. செங்கல்களாக அங்கே மாறி இருக்கக்கூடிய அனைத்தும் வந்து புத்தகங்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. அப்ப இதை எதிர்த்து கேள்வி கேட்கிற, நீங்க எதை வேணாலும் பயன்படுத்துங்க, ஆனா இந்த மாதிரியான மக்களுடைய அறிவோட விளையாடாதீங்க, எங்களுடைய பாரம்பரியத்தோட விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு துறவி வந்து சண்டைக்கு வராரு. இது வந்து ஒரு பெரிய இனக்கலவரமா மாறுது. அந்த இனக்கலவரத்துல அவர் வந்து கொல்லப்படுறாரு. அப்ப கொல்லப்படும் போது அவர் வந்து ஒரு சூளுரை சொல்லிட்டு, புத்தகத்தை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, நான் வந்து மரிக்கிறேன் என் அப்படின்னு சொல்லிட்டு சாகுறாரு. இந்த வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்போ வந்து அவங்கள கொன்ன அந்த கொலைகாரங்களுக்கு தெரியல, அந்த அரசாங்கத்துக்கும் தெரியல. ஆனா காலப்போக்குல இந்த சரித்திர குறிப்புகள் வந்து அந்த சீன பெருஞ்சுவரை பார்க்க போற ஒவ்வொருத்தருக்கும் சொல்லக்கூடியதா பின்னாடி இது மாறுது. இதை நான் ஒரு புத்தகத்துலதான் வாசிச்சேன். அப்ப சாகும்போது சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு அது வந்து உலகம் முழுக்க பறக்குது. உலகத்துல உள்ள என்னை போல எத்தனை பேர் அதை படிக்கிறாங்க, எத்தனை பேர் அது அந்த சம்பவத்தை கேட்கறாங்க, எவ்வளவு பேர் வந்து அந்த கொடுமையை வந்து இப்படிலாம் நடந்ததா அப்படின்னு வியந்து பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு காரணமாக இந்த புத்தகங்கள் தான் இருந்திருக்கு. இந்த புத்தகத்தின் வாயிலாகத்தான் நாம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி புத்தகத்தை பயன்படுத்தி இப்ப முதல்ல நான் வந்து தனிமையும் தவிப்பும் தானாக, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உலகளாவிய செய்திகளை நாம வந்து அதுல கதையாகவோ பாடலாகவோ கட்டுரையாகவோ தெரிஞ்சுக்கிறோம். உலக அறிவை வந்து விரிவுபடுத்தி.